இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, New Tech Auto Components Private Limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் இலவச தங்குமிடம் மற்றும் உணவும் வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோல், அது மட்டும் இல்லாமல் சிஎன்சி மற்றும் விஎம்சி மிஷின் ஆப்ரேட்டர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா 21,000 வரைக்கும் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாலேருந்து 19,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் ESI, PF available, yearly once நமக்கு போனஸ் இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.